ஓம் நம சிவாய. என்னை சந்திக்கும் பலரும் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளில்இருந்து விடுபட எளிய பரிகாரம் ஏதும் உள்ளதா என்று அடிக்கடி கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட பரிகாரம் இருந்தால் எல்லோருமே அதை செய்து விடுவார்கள். ஆனாலும் பூர்வ ஜென்ம வினைகளின் பாவத்தை, சுமையை குறைப்பதற்கு என்ன செய்யலாம் என்று யோசிக்கலாம். பெரியவர்கள் சொல்கிறார்கள் ஒரு ஸ்லோகத்தில், யானி கானிச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிணே பதே பதே என்று ஒரு ஸ்லோகம் வரும். மாலை நேரத்தில் ஜெபம் பண்ணுபவர்கள் இதை சொல்வார்கள். அமாவாசை என்று தர்ப்பணம் பண்ணுபவர்கள் இதை சொல்வார்கள். நாம் எந்த விதமான பாபச் செயல்கள் செய்தோமோ, எவ்வளவு செய்தோமோ, அவை நாம் அறியாமலே நடந்திருந்தாலும் அவை அனைத்தும் நாம் இங்கு செய்யும் பிரதட்சத்தினால் விலக வேண்டும் என்று இறைவனிடம் தினமும் பிரார்த்திக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தை சொல்லியும் பிரார்த்திக்கலாம். இங்கே குறிப்பிடப்படும் பிரதட்சிணம் என்பது ஆலயம் வலம் வருதலை மட்டுமே குறிப்பது அல்ல. உண்மை பேசுதல், நேர்மை, பிறர் பொருள் மீது ஆசை இல்லாமல் இருத்தல், யாரையும் துன்புறுத்தாமல் இருத்தல், இறைவனை அனுதினமும் வழிபடுதல், இறை சக்தியை அனைத்து ஜீவராசிகளிலும் கண்டு அனைவரையும் ஒன்றாக மதித்து நல்ல செயல்களை அனுசரித்து நடப்பதை குறிக்கும். இங்கனம் இயன்ற அளவு சாஸ்திர அறிவுரைகளை அனுசரித்து நடந்தோமானால் நம் கர்ம வினைகள் குறையும். அதாவது தற்போது நாம் செய்யும் நற்காரியங்களுக்கு ஏற்ப நம் வினைகள் மெல்ல மெல்ல குறைந்து பின்னர் இந்த பிறவியிலோ அல்லது வரும் பிறவியிலோ முழுமையாக ஒழிக்கப்பட்டுவிடும். அதன் பிறகு பிறப்பில்லா முக்தி பேறு அடையவும் முடியும். ஸோ இதை புரிந்து கொண்டு இதற்கேற்றாற்போல் நாம் இறைவனை வேண்டிக் கொண்டால் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளிலிருந்து ஓரளவு நாம் விடுபடலாம். இதை பின்பற்றி எல்லோரும் வளமுடன் வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.